சுந்தரி நீயும் சுந்தரம் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
அம்மா, இந்த பொண்ணு ரொம்பவே பாவம், அவளுக்காக யாருமே கிடையாது. அவ சூசைட் பண்ண போன நான் தான் அவளை தடுத்து நிறுத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். ப்ளீஸ்மா, எனக்காக கொஞ்ச நாள் இந்த பொண்ணு இருக்கட்டும். ஏன்னா மறுபடியும் போய் ஏதாச்சும் விபரீத முடிவு எடுத்துக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பாவம் என்னதான் வந்து சேர்ற மாதிரி இருக்கும்.
இல்லப்பா சிவா, இந்த பொண்ணு யார் என்னன்னே தெரியாத எப்படி நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்க முடியும்? ஏற்கனவே தங்கச்சி வேற இந்த மாதிரி இருக்கா, யாருன்னே தெரியாத பொண்ணை உள்ள விட்டா என்னாகுமோ ஏதாகுமோ, அதனாலதான் கொஞ்சம் யோசிக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்கம்மா, இங்கவே இருக்கட்டும் கொஞ்ச நாள். அதுக்கப்புறமா அவ மைண்ட்லாம் ரிலாக்ஸ் ஆன உடனே அவ எப்போ போறாளோ அவ போகட்டும்.
சிவா, என்னால உங்களுக்கே பிரச்சனை, நான் கிளம்புறேன், நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன்.
என்ன சுந்தரி, எதுக்காக முட்டாள்தனமா பேசுறீங்க? நீங்க இருக்கிற நிலைமையில உங்களுக்கு கண்டிப்பா கவுன்சிலிங் முக்கியம். உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொன்னீங்க, நீங்க எங்க போவீங்க?
இல்ல சிவா, நீங்க இது வரைக்கும் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் எங்கேயாச்சும் கோவில்ல இல்ல ஹோம்ல அப்படி பார்த்து எங்கன்னா நான் இருந்துக்கிறேன். விடுப்பா சிவா, அந்த பொண்ணு தான் போறேன்னு சொல்லுது இல்ல, வீடு அந்த பொண்ணு எங்கேயாச்சும் போய் இருக்கட்டும்.
இல்லம்மா, இந்த பொண்ணை நான் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன். இந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை. எங்கேயாச்சும் போய் எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நாம எப்படி நிம்மதியா சாப்பிட முடியும், இல்ல தூங்க தான் முடியும்? அந்த குற்ற உணர்ச்சியே நம்மள கொன்னுட்டே இருக்கும்.
ஆன்ட்டி, என்ன ஆன்ட்டி சிவா ஓவரா சப்போர்ட் பண்ணி பேசுறான் அந்த பொண்ணுக்கு? அந்த பொண்ணு யார் என்னன்னே தெரியாது. எங்கேயாச்சும் காப்பாத்தணுமா? ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கையில கொடுத்துட்டு போன்னு சொன்னா போயிட்டு இருக்க போகுது. அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இப்போ என்ன ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். ஆன்ட்டி, அந்த பொண்ணை இந்த இடத்த விட்டு தேருதுங்க.
அவசரப்படாத காயத்ரி, இரு. நம்ம சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அந்த பொண்ணு எப்படியும் எங்க தங்கச்சினா 2 நாள்ல நம்ம பண்ற டார்ச்சர்ல அது இந்த இடத்த விட்டே ஓடி போக போகுது பாரு.
என்னமோ ஆன்ட்டி, அந்த பொண்ணு இந்த இடத்த விட்டு போனா சரிதான்.
சரிப்பா சிவா, நீ தங்க வச்சுக்கிறதா தங்க வச்சுக்க, ஆனா அந்த பொண்ணால எந்த பிரச்சனையும் இங்க யாருக்கும் வரக்கூடாது.
ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்காக இந்த பொண்ணை தங்க வச்சுக்கினீங்க.
அண்ணா, அந்த அக்கா யாரு?
செண்பகம், இந்த அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு கெஸ்ட்.
ஐ அக்கா, வாங்க போய் விளையாடலாம். என்கிட்ட சொப்பு ஜாமான்லாம் நிறைய இருக்கு. அண்ணன் நிறைய சாக்லேட்லாம் வாங்கி வந்திருக்கு. வாங்க உங்களுக்கு நான் தரேன்.
இங்க பாத்தீங்களா சுந்தரி, செண்பகத்துக்கு உங்களை நல்லாவே பிடிச்சிருக்கு. அவ்வளவு சீக்கிரம் செண்பகம் யாரையுமே நம்ப மாட்டா.
அக்கா வாங்க, ஓடி பிடிச்சி விளையாடலாம். அந்த வர செண்பகம்.
பாத்தீங்களாம்மா, செண்பகத்துக்கு சுந்தரியை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் விளையாடுறதுக்கு கூட்டிட்டு ஓடிட்டா.
ஆமாப்பா சிவா, வா வா. சரி வா, உள்ள வந்து குளிச்சுட்டு முத சாப்பிடு.
சிவா.
ஹே காயத்ரி, என்ன நீ சாரிலெல்லாம் சும்மா கலக்குற?
யா சிவா, உனக்கு ஷாரினா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இன்னைக்கு ஷாரி போட்டுட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு எனக்கு?
ரொம்பவே சூப்பரா இருக்கு காயத்ரி. சரி சரி வா, நம்ம உள்ள போயிட்டு பேசலாம்.
அப்பப்பப்பா, என்ன வெயில் என்ன வெயில், மனுஷன் நிம்மதியா வெளியே போயிட்டு வர முடியுதா? வெயில் காலத்துல தான் வெயில் அடிக்குன்னு பார்த்தா இந்த மழை காலத்துல பொல்லாத வெயிலால இருக்கு. இவள எங்க காணவே காணா. மருமவளே மருமவளே மருமவளேன்னு கூட்ட உடனே ஒத்த வாரத்துல ஓடியாந்து நிக்கிறவ இப்ப என்ன ஆள் அடக்கத்தே காணல. அம்மா மகாராணி மருமவளே.
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாமா மகாராணி மருமவளே, அந்த ஃபேனை கொஞ்சம் போடு.
என்னத்தை பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? ஃபேனை போடுனா போட்டு போறேன், அதுக்கே மகாராணி கிகாராணி எல்லாம் இழுக்கிறீங்க.
எம்மா என்னால பேசி உன்கிட்ட மீள முடியாது, அந்த ஃபேனை கொஞ்சம் போடு.
இந்த மாமியா கேள்விக்கு கிறுக்கு கிறுக்கு புடிச்சு போச்சு, எதுக்கு ஃபேன் எடுத்து போடுன்றாங்க? இத்த ஃபேனை கண்டிப்பா போட்டே ஆகணுமா?
அம்மா உன்னை ஃபேனை தானே போட வர சொன்னேன், உன்னால முடிஞ்சா போட்டுட்டு போ, இல்லைன்னா தயவு செஞ்சு கிளம்பு, நானே போட்டுக்கிறேன்.
இத்த ஃபேனை போட்டா வலிக்கும், அதான் யோசிக்கிறேன்.
ஓஹோ, எட்டி அந்த ஃபேனை போடுறதுக்கு உனக்கு வலிக்குதோ? எல்லாம் அவனை சொல்லணும், உன்னை சொல்லி என்ன பண்ண?
சிரித்த சிரித்த கோவப்படாதீங்க, நானே போட்டுறேன்.
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஃபேனை மண்டியில போட்டுட்டாலே. டே சின்னத்தோரே,
எத்த எந்திரிங்க அத்தை. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, வாயை வேற பொழந்துட்டு கிடக்காங்களே.
ஐயோ எம்மா, உனக்கு என்னாச்சு? என்னம்மா என்னாச்சு? உங்களுக்கு ஒண்ணும் இல்லல்ல?
அடே நான் பெத்த மக்கா, இவளை எங்கடா புடிச்சிட்டு வந்த? என்னை கொன்னுடுவாடா, என்னை கொன்னுடுவா.
என்னம்மா ஆச்சு? என்னன்னு சொல்லுங்க, என்ன நடந்துச்சுன்னு முத சொல்லுங்க.
ஏ மக்கா, இந்த வீட்ல ஒரு நிமிஷம் இருந்தா என் உயிருக்கு ஆபத்துடா, என் உயிருக்கு ஆபத்து, என்னால இருக்க முடியலடா.
ஏம்மா வா, எந்திரி வா, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வா.
ஓ நான் வரமாட்டேன்டா, நான் வரவே மாட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனா கட்டுக்கட்டாலாம் போடுவாங்க, நான் வரமாட்டேன்டா.
அடியே chinnaponnu, எங்க அம்மாவை என்னடி பண்ண?
ஏங்க என்னங்க நீங்க, நான் எங்கேயோ இருந்தேன், என்ன கூட்ட அவங்க ஃபேனை போட சொன்னாங்க, அதான் போட்டேன்.
அடியே லூசு லூசு லூசு, அவங்க ஃபேனை போட சொன்னாங்கன்னா ஃபேனை ஓரதுக்காக சுவிட்ச போட சொல்லியிருப்பாங்க, நீ அவங்க தள்ள ஃபேனே தூக்கி போட்டிருக்க.
ஐயோ என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டதே, தெரியாம பண்ணிட்டேன்.
பாவி, நீ தெரியாத பண்றதுக்கு என்ன சின்ன குழந்தைய நீ? சின்னத்துறை, இனிமே இந்த வீட்ல இவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். இவ இந்த வீட்ல இருக்கிற மாதிரினா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்னங்க நான் என்ன சொல்ல வரேன்னா,
பேச தேவையில்ல, நீ ஒண்ணும் பேசாத. உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் மாட்டிக்கின்னு என் தலை வெடிச்சிடும் போல. நீங்க ரெண்டு பேருமே போக வேணாம், இந்த வீட்டை விட்டு நான் போற முத.
என்னடி இது வசந்தி, நம்ம எல்லாரும் வந்துட்டு சின்ன பொண்ணை மட்டும் இன்னும் காணவே காணோம். ஏகோ சின்ன பொண்ணு மாமியாக்காரி எதனா வேலை வாங்கிட்டே இருப்பான், அதான் அவளால வர முடியலன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஒரே டென்ஷனால சரியான குடும்ப கரைச்சி.
சரி விடுங்கடி, சின்ன பொண்ணு கதை தெரிஞ்ச கதை தானே, அவ எப்ப வராலோ வரட்டும்.
அக்கா, இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு விஷயம் நடந்துச்சு.
விஷயமா? அது என்ன விஷயம்?
ஆமாக்கா, எங்க வீட்டு பக்கத்துல இந்த சாவித்திரி அக்கா வீடு இருக்குல்ல, அவங்க வீட்டுக்கு யாரோ ரெண்டு பேர் வந்திருந்தாங்க.
இதுல என்னடி இருக்குது, யாராவது விருந்தர் கிருந்தர் வந்திருப்பாங்க.
இல்லக்கா, விருந்தாளி மாதிரி இல்ல, அவங்கள பார்க்கும்போது ஒரே சத்தமா இருந்துச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியல. தூரத்துல இருந்து கேட்டதுனால சரியா எனக்கு காதுலயே விழல.
அடி எமி ஜாக்சனு, அது யாருன்னா ஏக்கோ சாவித்திரி அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கான்ல. சாவித்திரி அக்காவுக்கு பையனா? அவங்களுக்கு எதுடி பசங்க? பசங்க இல்ல தாங்க, இப்போதைக்கு ஒரு பொண்ணும் பையனும் இருக்காங்கல்ல, அந்த பொண்ணு கூட ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி இருக்கும் பாருங்க. ஆமாடி வசந்தி, அந்த பொண்ணு ரொம்ப பாவம், இந்த பிசாசு கிட்ட மாட்டிக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுது.
ஆமாக்கா, அந்த வீட்டுல ஒருத்தி மேனாமேனிக்கு இருக்கா. எப்ப பார்த்தாலும் தமிழே வாயில வராத, பேசும்போதெல்லாம் காத்து தான் வெளியே வரும்.
அட ஆமா, அந்த பொண்ணுக்கு தான் இந்த சிவா பையனை பேசி முடிச்சிருக்காங்கல்ல, பாவம் இந்த புள்ள நல்ல புள்ள போல இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட மாட்டிக்கின்னு இவன் என்னெல்லாம் பட போறானோ தெரியல. ஆமாக்கா, அந்த பொண்ணு பேர் கூட காயத்ரி என்னமோ, சரியான பணப்பேய்.
ஆமா ஆமா, நான் கூட கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு காயத்ரி இந்த சாவித்திரி அக்காவோட அண்ணன் பொண்ணு போல.
ஆமா ஆமா, அவளை வச்சுதான் இந்த சிவா மேல இருக்கிற சொத்து பூரா புடுங்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கா. சீ, என்னதான் ஜென்மமோ தெரியல, இருக்கிறது பூரா பணப்பேயால இருக்கு. வாடி சின்ன பொண்ணு, இம்புட்டு நேரம் எங்க வரலையேன்னு பாத்துட்டு கிடந்தோம்.
என்ன சின்ன பொண்ணு அழுவுறியா? அழுவுற மாதிரியே இருக்கு மூஞ்செல்லாம்.
எங்க? ஆமா, என்னடி சின்ன பொண்ணு, இன்னைக்கும் உனக்கு உன் மாமியா கிழவிக்கு சண்டையா?
ஆமா என்ன ஒண்ணு கிண்டல் பண்ணாதீங்க, எப்ப பார்த்தாலும் என் மாமியா கேள்வி என்னை வம்புக்குனே இழுத்துட்டு கிடக்கா.
சரி சரி, எல்லாம் தெரிஞ்ச கதை தானே, வா வா வந்து உக்காரு வா. எதுக்கு இப்ப அழுதுட்டு கிடக்க, என்ன விஷயம்னு வந்து சொல்லு. என்னடி சின்ன பொண்ணு நீ மாட்டம் அழுதுட்டு கிடக்க? எல்லார் வீட்லயும் தான் இந்த பிரச்சனை இருக்குது, அதுக்காக நாங்கெல்லாம் அழுதுட்டா கிடக்கோம். அங்கங்க நடக்கிற சண்டையை அங்கங்க தான் முடிச்சுக்கணும். என்னாச்சு சின்ன பொண்ணு, என்ன பிரச்சனை? அழுத முழுத நிப்பாட்டு, என்ன விஷயம்னு சொல்லு.
புஷ்பாக்கா இந்த கதையை நீங்களே கேளுங்க. நான் மாட்டு கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு கிடந்தேன். என் மாமியா கேள்வி எங்கேயோ வெளியில போய் ரொம்ப டென்ஷனா வந்து உக்காந்துச்சு. என்ன கத்தாத மேனியா கத்திட்டு கிடந்துச்சு. சரி என்னன்னு போய் கேட்டா அங்க இருக்கு ஃபேனு, அதை போடுன்னு சொல்லிச்சு.
ஐயோ, நீ ரொம்ப ஏடா கூடமான ஆளாச்சே, என்னடி பண்ண?
நான் முன்னாடியே சொன்னேங்க ஃபேனை போட்டா வலிக்கும்னு சொன்னேன்.
அதுக்கு மேல சீக்கிரமா கதையை சொல்லுடி, வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அப்புறம் என்ன, ஃபேனை போட்டேன், அதுக்கு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இந்த வீட்டை விட்டு நான் போகணும் இல்லைன்னா நீ போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு.
ஏண்டி ஃபேனை போட்டதுக்கெல்லாமா வீட்டை விட்டு கிளம்ப சொல்லுவாங்க?
என்ன புஷ்பாக்கா நீங்களும் புரியாத பேசுறீங்க. நான் ஃபேனை போட்டது அவங்க தலையில போட்டேன்.
சரியா தான் செஞ்சிருக்கா, இதுக்கு அவங்கள வீட்டை விட்டு போகணும்.
வசந்தி அக்கா கொஞ்சம் வாயை மூடுங்க, எரியிற நெருப்புல எண்ணெயை கொண்டு ஊத்தாதீங்க.
சரி சரி விடுடி, சின்ன சின்ன விஷயம்லாம் சரியா போயிடும். அதுக்கெல்லாம் இப்படி உக்காந்து அழுதுட்டு கிடந்தா இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு.
chinnaponnu, என் அத்தைக்கு நடந்த கூத்தோட இந்த கூத்து எவ்வளவோ தேவலாம்.
என்ன வசந்தி, நீ என்ன பண்ண ஓ மாமியாக்காரியே?
நான் என்ன பண்ண, என் மாமியா கேள்வி ஒரு நாள் சோறு சாப்பிட்டுட்டு இருந்தா, தண்ணி எடுத்துன்னு வான்னு சொன்னாங்க.
அப்புறம் என்னாச்சு?
என்னாச்சு, தண்ணி எடுத்து கொடுக்கலான்னு போனா எங்க வீட்டுக்காரர் வச்சிருந்த பாட்டில் தண்ணியெல்லாம் எடுத்து போய் கொடுத்தேன். ஐயோ இது நல்லா கூத்தாகுதே. ஆமாக்கா, அந்த தண்ணி எடுத்து போய் கொடுத்துதான் என் மாமியாக்காரி குடிச்சுப்புட்டு அன்னைக்கு நைட்டு பூரா டண்டனக்கா டனக்குனக்கான்னு ஒரே கச்சேரி தான்.
வசந்தி அக்கா, உன் மாமியாக்காரி கிட்ட நீங்க மாட்டிக்கல, அவங்க தான் உன்கிட்ட மாட்டிக்கினாங்க.
பாத்தி சின்ன பொண்ணு, இதெல்லாம் சாதாரணமான விஷயம். இதுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதெல்லாம் கடந்து போறதாண்டி வாழ்க்கை.
சரி புஷ்பாக்கா, உங்ககிட்ட வந்த உடனே தான் இப்போ எனக்கு மனசே நிம்மதியா இருக்கு.
புஷ்பாக்கா, நாளைக்கு மறுநாள் என் மௌனுக்கு பிறந்த நாள் வருது.
அதுக்கு என்னடி, வந்து பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு வரோம்.
நான் பிரியாணிலாம் போடல, புளி சாதம் தான் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன்.
சரியான கஞ்ச பேசினாரிடி நீ, பிரியாணி போட்டா எங்க செலவாயிடுன்னு வெறும் புளி சாதத்தை போட்டு கொடுக்க போற பாரு.
சொல்லுடி வசந்தி, என்னடி பண்ணணும்? ஏக்கோ, நாளைக்கு போயிட்டு பிள்ளைங்களுக்கு துணியெல்லாம் எடுத்துக்கணும் வரணுக்கா. அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ பிறந்த நாளுக்கு அந்த பலூனு, அதுக்கப்புறமா இந்த ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி ஒட்டுவாங்கல்ல, அந்த ஸ்டிக்கர் எல்லாம் வாங்கிட்டு வரணும். நாளைக்கு எல்லாரும் கிளம்பி ரெடியா இருங்க. கும்பலா ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்துடலாம்.
சரி டீ, போயிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு பெரிய கடையா பார்த்து போய்க்கலாம், அப்பதான் எல்லாமே வாங்கிக்க முடியும்.
ஆமா ஆமா, மாலுக்கு போகலாம், அங்கதான் எல்லாமே கிடைக்கும். ஆமாண்டி, நான் எடுத்துட்டு போற 500 ரூபாய்க்கு மாலுக்கு போவாங்க. மாலுக்கு உள்ள கூட சேர்க்க மாட்டாங்க பாத்துக்க.
இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்க்காதவங்க மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். எபிசோட் பார்க்கணும்னா
அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.